அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் மற்றும் முதலீடு சார்ந்த வீடியோ பதிவுகளை நம்ம பார்த்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான டாபிக் அண்ட் நியூஸை தான் பற்றி பேச போகிறோம். என்ன அப்படின்னா, எஸ், கிரிப்டோ கரன்சி. இந்த கிரிப்டோ கரன்சி, அதாவது பிட்காயினோட ப்ரைஸ் வந்து இன்றைக்கி ரொம்ப, அதாவது நம்ப முடியாத அளவுக்கு உயர்ந்திருக்கு. இது ஆல்ரெடி நிறைய பொருளாதார நிபுணர்கள் கணிச்சபடி ப்ரைஸ் விலை இன்க்ரீஸ் ஆகும்னு கணிச்சாங்க. அதே மாதிரி ராக்கெட் வேகத்தில் உயர்ந்துக்கிட்டு இருக்கு. எப்படி இப்போ ட்ரம்ப் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இதோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு கணிச்சாங்க. அதே மாதிரி இன்னைக்கு எவ்வளோ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா நம்ப முடியாத அளவுக்கு வந்து நைன்டி ஃபைவ் தௌசண்ட் டாலருக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்தியன் ருப்பியில் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு பிட்காயின் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம டேட்டாவை பார்க்கலாம். இப்போ ஜஸ்ட் ஒன் மந்த், அதாவது லாஸ்ட் மந்தில் இது எவ்வளோ ட்ரேட் ஆகிட்டு இருந்தது அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இது ஒரு மாதத்தில் எண்பது லட்ச ரூபாய்க்கு போயிடுச்சு. இன்னும் ஒரு கோடி ஒரு கோடிக்கும் தாண்டி ட்ரேட் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது அடுத்து வரக்கூடிய மாதங்களில். யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அவர் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிட்காயினுக்கும் கிரிப்டோ கரன்சிக்கும் ஆதரவு அளிப்பேன், அதை வந்து டெவலப் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய ஆண்டுகள்லையும் இதோட வளர்ச்சி நம்ப முடியாத அளவுக்கு பெருசாக இருக்கும். ஸோ எலான் மஸ்கை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவர் மிகப்பெரிய தொழிலதிபர். அவரும் இந்த மாதிரி கிரிப்டோ கரன்சிக்கு ஆதரவு அளிக்காரு. எதிர்காலமும் டெக்னாலஜி இருக்கும் பட்சத்தில் இதோட வளர்ச்சி இன்னும் அதிகமாக தான் ஆகும். ஸோ ஆல்ரெடி நம்ம இப்போ ஜிபே, ஃபோன்பேக்கு பழகிட்டனால உலகம் ஃபுல்லாக இந்த கிரிப்டோ கரன்சி வரக்கூடிய ஐந்தில் பத்து ஆண்டுகளில் மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்கும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பர்ஸ்பெக்டிவ்ல பிட்காயின் கிரிப்டோ கரன்சி வாங்கலாம் அப்படின்னா இது ஹை ரிஸ்க் அசட் தான். ஆனால் வந்து நீங்கள் உங்களோட இண்டிவிஜுவல் ஃபினான்ஷியல் அட்வைசரை டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு பிட்காயினோட டேட்டாவை வந்து லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து இது வந்து த்ரீ லேக்ஸ் த்ரீ லேக்ஸ்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருந்திருக்கு. அதாவது மூணு லட்ச ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருந்த ரெண்டாயிரத்தி இருபதில் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி மேலே போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபதில் அட்லீஸ்ட் ஒரு டென் லேக்ஸ் ருபீஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி அதோட மதிப்பு எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பிட்காயின் இன்ட்ரடியூஸ் பண்ண டைமில் பிட்காயினோட ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட பத்து ரூபா நூறுரூபாய்க்கெலாம் இருந்துகிட்டு இருந்தது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அப்போ ஒருத்தர் வந்து ஒரு பத்து பிட்காயின் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி அவர் வந்து பெரிய கோடீஸ்வரராக இருந்திருப்பார். கிரிப்டோ கரன்சி பிட்காயின் பற்றின சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் பதிவிடுங்க. நம்ம அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.